Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம கடையோட பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸில் நல்லா சுட சுட போட்டு எடுக்கிற உளுந்த வடை, அப்புறம் பருப்பு வடை, அதோடு சேர்த்து நல்லா காரசாரமாக செய்கிற தக்காளி சட்னி, இதெல்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க. நல்லா பொங்க பொங்க ஆட்டின உளுந்த மாவு, அதோட நல்லா ஒரு கை மிளகு, ஒரு கை சீரகம் போட்டிருக்காங்க. அப்புறம் சின்ன சின்னதாக நறுக்குன பச்சை மிளகா, சின்ன சின்னதாக நறுக்குன வெங்காயம், இதெல்லாம் போட்டு ஒரு ஒரு கொத்து கொத்தமல்லி போட்டு இது எல்லாத்தையும் இது எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறாங்க. இப்போ இது நம் இப்படி மிக்ஸ் பண்ணுறதுனால தான் நமக்கு நல்லா அந்த வெங்காயம், சீ சீரகம், மிளகு எல்லாமே ஈவனாக வந்து மிக்ஸ் ஆகும். அதனால் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருங்காயம், அப்புறம் மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து இதில் மிக்ஸ் பண்ணி வச்சுடுவாங்க. இப்போ அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை கொஞ்சம் தண்ணியில் தொட்டு தொட்டு வந்து வடை வந்து போட்டு எடுக்க போகிறாங்க. நல்லா கொஞ்சம் தடிசாக பெருசாகவே போடுவாங்க, ரொம்ப சின்ன சின்னதாலாம் இருக்காது. பாருங்கள், அந்த போட்டிருக்கிறது எப்படி இருக்குன்னு, நல்லா வந்து பன் மாதிரி நல்லா பெருசாக இருக்குது. அது கொஞ்சம் கூட வந்து கலராமல் எப்படி போட்டது வந்து அப்படியே வந்து ரவுண்டாகவே அப்படி அப்படியே இருக்குது பாருங்கள். எதுவுமே எது கூடயுமே ஒட்டாமல் அதுவாகவே நல்லா வந்து தனியாக வந்து பிரிஞ்சு வந்துடுது. அந்த மாதிரி போட்டு எடுத்திருக்காங்க பாருங்கள். இது வேக வேக கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கோல்டன் கலரில் வருதுன்னு. இப்போ நல்லா அது வந்து எல்லா பக்கமும் வேகணும். உள்ளே போட்டிருக்க வெங்காயம் இது எல்லாமே வந்து அந்த மாவோடு சேர்ந்து நல்லா வேகணுன்றதுக்காக அப்பப்போ வந்து அதை வந்து கிண்டி விட்டுக்கிறாங்க. நல்லா எல்லா வடையுமே வந்துட்டு இந்த ஓரத்தில் இருக்க வடையெல்லாம் வந்து வேகாமல் போயிடக்கூடாது, அதனால ஃபுல்லாகவே வந்து கிண்டி விட்டுக்கிறாங்க. அவ்வளோதான். உளுந்த வடை கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும், அதனால வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துருவாங்க. அவ்வளோதான். இந்த கலர் பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் நல்லா வந்துடுச்சு வெந்து. இப்போ அதை வந்து எடுத்துட்டாங்க. எதுவுமே பாருங்கள் கொஞ்சம் கூட சைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இல்லாமல் எல்லாமே ஒரே சைஸில் எப்படி இருக்குன்னு. நல்லா அந்த வெங்காயம்லாம் வந்துட்டு நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான், ரெடி. இப்போது அடுத்து வந்து பருப்பு வடை பார்க்கலாம். அதுக்கு நல்லா கடலை பருப்பு வந்து நல்லா அரைச்சி எடுத்திருக்காங்க. அதுலேயும் சின்ன வெங்காயம் நல்லா நறுக்கி போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு அதை போட்டுக்கிறாங்க. இப்போ அதோடு சேர்ந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் இதெல்லாம் போட்டு இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறாங்க.
அவ்வளோதான். ரொம்ப பருப்பு வந்து ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடக்கூடாது, ரொம்ப பருப்பு தெரிகிற மாதிரியும் இல்லாமல் அரைச்சி எடுத்து எடுத்திருக்காங்க. இப்போ இதை வந்து இந்த சாம்பார் ஷீட்டு வந்து வச்சு இதை வந்து எடுத்து ஒன்று ஒன்றா வந்து போடுறாங்க. ஏன்னா உளுந்து மாதிரி நமக்கு வந்து அப்படியே வந்து வழுக்கிட்டு வராது. அதனால வந்து இந்த பேப்பரில் இந்த கவரில் வச்சு ஒன்று ஒன்றா வந்து தட்டி இதில் வந்து போட்டுக்கிறாங்க. இதுவும் நல்லா பாருங்கள், போட்டது எதுவுமே கலராமல் நல்லா வந்து அப்படியே வந்து விழுகுது. இது வந்து நல்லா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செம்ம கிறிஸ்பியாக, நல்லா சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லா மாவும் வந்து அந்த வெங்காயத்தோடலாம் சேர்ந்து சரியான ஃப்ளேவரில் இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையுமே தட்டி ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து ஃபுல்லாக தட்டி போட்டிருக்காங்க. இப்போ இது வந்து உளுந்த வடை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு இதையும் வந்து கிண்டி விட்டுட்டே இருப்பாங்க எல்லா சைடும் வேகிறதுக்காக. கலர் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அவ்வளோதான் பாருங்கள், வெந்துருச்சு. செம்மையாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சைட்லலாம் அந்த கிறிஸ்பியாக இருக்கிறது நல்லா வந்து தெரியுது பாருங்கள். அந்த கருவேப்பிலை அதெல்லாம் வந்துட்டு நல்லா வந்து மொறு மொறுன்னு ஆயிருக்கும். இதில் பாருங்கள், அந்த வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறது வந்து நமக்கு அப்படியே தெரியுது. நல்லா இதை சுட சுட சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி சட்னி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து த நல்லா எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு வந்து நல்லா தாராளமாக போட்டிருக்காங்க. இதில் கடலைப்பருப்பு வந்து சரியான டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் நல்லா தாராளமாகவே போட்டிருக்காங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது ரெண்டும் வந்து நல்லா பொரியணும். நல்லா பாருங்கள் பொரிஞ்சு வருது. இப்போ பொரிஞ்சு வந்தோடனே காஞ்ச மிளகா நல்லா நீட்டு மிளகாவாக வந்து காம்பு மட்டும் எடுத்துட்டு போட்டு இப்போ இதையும் வந்து இதில் மிக்ஸ் பண்ணி விடுறாங்க. அந்த மிளகா கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அது எண்ணெயில் பொரிய பொரிய கலர் வந்து சூப்பராக இருக்குது. அப்புறம் பெரிய வெங்காயம் அதையும் நல்லா வந்து சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறாங்க. இப்போ இது இது எல்லாமே பார்த்திங்கன்னா வதங்குற டைம் நம்ம எவ்வளோ கொடுக்குறோன்றதுல தான் எல்லாத்துக்குமே டேஸ்ட் இருக்குது. அதனால் கொஞ்சம் நல்லா வதங்க வந்து விடுங்க. இப்போ நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ இதுலேயே என்ன போட போகிறாங்கன்னா பூண்டு போட போகிறாங்க. பூண்டு போட்டு அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விடணும். இதோட சேர்த்து ஒரு ஒரு கொத்து புதினா. இந்த தக்காளி சட்னியில் இந்த ஒரு கொத்து புதினா வந்து ஒரு செம்ம ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால் அது போட்டிருக்காங்க.
இப்போ இது போட்டு நல்லா அந்த வெங்காயத்தோடு நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு இப்போது நல்லா வந்து பழுத்த தக்காளி வந்து நல்லா நறுக்கி வச்சுருந்தாங்க, அது எல்லாத்தையும் வந்து இப்போ இதில் போட்டுற போகிறாங்க. நல்லா தக்காளி சட்னின்றதுனால தக்காளி வந்து கொஞ்சம் தாராளமாகவே போட் போட்டிருக்காங்க. இப்போ இதை போட்டு நல்லா வந்து கிளறி விடணும். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ இது நல்லா வதங்கி வர்றதுக்கு நல்லா வந்து இதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டு விட்டு வதங்க விடலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு சின்ன டிப் மட்டும் இருக்குது. நாங்கள் வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்ப்போம். புளி, இந்த தக்காளியில் இருக்கிற புளிப்பெல்லாம் வந்து எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்ப்போம். அதை சேர்த்து போடுறதுனால டேஸ்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், அது வந்து வேறு மாதிரி டேஸ்ட் வந்து கொடுக்கும். இப்போ அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருந்த புளியை வந்து இதில் வந்து போட்டுக்கிறாங்க. அதையும் போட்டு இப்போ நல்லா வந்து வதங்க விட போகிறாங்க. அவ்வளோதான், தக்காளி சட்னியோட ப்ரிப்ரேஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாமே சேர்ந்து வந்து ஒரு ஒரு அஞ்சுலேருந்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம்லேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு இதை அரைச்சி எடுத்து நம்ம வந்து தாளிச்சிட்டா அவ்வளோதான், தக்காளி சட்னி காலையில் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், தக்காளி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட வடை சட்னி எல்லாமே வந்து மார்னிங் எயிட் ஓ கிளாக்குள்ளேயே ரெடியாக இருக்கும். எல்லோரும் வந்து ஹோட்டலில் விசிட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொன்மணி ஹோட்டலை சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.